கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் பதினாறாவது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த பதினாறாவது அதிகாரத்தில் ஐம்பது வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரம் முழுவதும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, அதாவது கர்த்தர் தெரிந்து கொண்ட அவருடைய ஊழியத்திற்காக தெரிந்து கொண்ட அவருடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக யாராவது எதிர்த்து நிற்கும் போது என்ன நடக்கும், அதனால் என்ன தண்டனைகள் கிடைக்கும் என்பதை குறித்து இந்த அதிகாரம் முழுவதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் நாற்பது வசனங்களும் மோசே மற்றும் ஆரோனுக்கு எதிராக கோராகு, தாத்தான், அபிராம் மற்றும் ஓன் இவர்கள் அனைவரும் சேர்ந்து கலகம் செய்ததை குறிப்பிட்டுள்ளது. லேவிக்கு பிறந்த கோகாத்தின் குமாரனாகிய இத்சேயாரின் மகன் கோராகு என்பவன் ரூபன் வம்சத்தில் உள்ள எலியாபின் குமாரராகிய தாத்தானையும் அபிராமையும் பேலேத்தின் குமாரனாகிய ஓனையும் கூட்டிக் கொண்டு, இந்த கோகாத்துடைய குமாரர்கள் யாரெல்லாம் என்று எண்ணாகமம் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் அம்ராம், இத்சேயார், எப்ரோன், ஊசியேல். இதில் இரண்டாவது குமாரனாக குறிப்பிடப்பட்டுள்ள இந்த இத்சேயாரின் மகன்தான் கோராகு. இவன் இவனும் இதே லேவி கோத்திரம்தான். இவனும் ரூபன் வம்சத்தில் உள்ள தாத்தானையும் அபிரானையும் ஓனையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் புத்திரரில் சபைக்கு தலைவர்களும் சங்கத்துக்கு அழைக்கப்பட்டவர்களும் பிரபலமானவர்களுமாகிய இருநூற்றி ஐம்பது பேர்களோடும் கூட மோசேக்கு முன்பாக எழும்பி, இவன் ஒரு கூட்டத்தை கூட்டுறான். இவன் கூட பிரபலமான சபைக்கு பெரியவங்க, அந்த இஸ்ரவேல் புத்திரர் சபைக்கு தலைவர்கள், சங்கத்துக்கு அழைக்கப்பட்டவங்க, இப்படிப்பட்ட இருநூற்றி ஐம்பது பேரும், இவங்க நாலு பேரும் இருநூற்றி ஐம்பது பேரு, அப்படி எல்லாரும் சேர்ந்து மோசேக்கு முன்பாக எழும்புகிறார்கள். மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி அவர்களை நோக்கி, நீங்கள் மிஞ்சி போகிறீர்கள், சபையார் எல்லாரும் பரிசுத்தமானவர்கள், கர்த்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே, இப்படி இருக்க கர்த்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள் என்றார்கள். இங்க கோராகு, தாத்தான், அபிராம், ஓன் இவங்க எல்லாம் சேர்ந்து மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி, அந்த இருநூற்றி ஐம்பது பேர் எல்லாரும் சேர்ந்து கூட்டம் கூடி மோசே ஆரோன் இடத்துல கேக்குறாங்க, சபையார் எல்லாரும் பரிசுத்தமானவங்க, கர்த்தர் அவர்கள் நடுவுல இருக்கிறார், சபையார் நடுவுல இருக்கிறாரு, ஆனா நீங்க மிஞ்சி போறீங்க, உங்களை கர்த்தருடைய சபைக்கு மேலா உயர்த்துறீங்க அப்படின்னு சொல்றாரு சொல்றாங்க இந்த நாலு பேரும். எண்ணாகமம் பதினாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல கர்த்தராகிய நீர் இந்த ஜனங்கள் நடுவே இருக்கிறதையும், இத மோசே சொல்றாரு, கர்த்தராகிய நீர் முகமுகமாய் தரிசனமாகிறதையும் உம்முடைய மேகம் இவர்கள் மேல் நிற்கிறதையும் பகலில் மேகத்தூணிலும் இரவில் அக்னி தூணிலும் நீர் இவர்களுக்கு முன் செல்லுகிறதையும் கேட்டிருக்கிறார்கள். இந்த தேசத்தின் குடிகளுக்கும் சொல்லுவார்கள். அங்கேயும் கர்த்தர் இந்த ஜனங்களை அழிக்க போறேன் அப்படின்னு வர்றப்போ இதே இத மோசே கர்த்தரிடத்தில் சொல்றான், இந்த ஜனங்கள் எல்லாம் பரிசுத்தமானவங்க, இவங்களை அழிச்சிடாதீங்க அப்படின்னு அங்க சொல்றாப்ல. இங்க இந்த கோராகும் அவனுடைய கூட்டத்தை அவனோட குரூப் சேர்ந்து இங்க சொல்றாங்க சபையார் பரிசுத்தமானவர்கள்னு. மோசே அதை கேட்ட போது முகங்குப்புற விழுந்தார். அங்கேயும் பதினாலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலையும், அப்பொழுது மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரரின் சபையாராகிய எல்லா கூட்டத்தாருக்கு முன்பாகவும் முகம் குப்புற விழுந்தார்கள். அங்கேயும் இவர்களுக்கு விரோதமாக முறுமுறுக்கிறார்கள். அந்த தேசத்தை சுற்றி பார்த்து வந்து துர்ச்செய்தி சொன்னதன் காரணமாக இந்த சபையார் இஸ்ரவேல் புத்திரர் மோசேக்கு ஆரோனுக்கு விரோதமாக அங்கேயும் முறுமுறுக்கிறாங்க, இங்கேயும் முறுமுறுக்கிறாங்க. இதை கேட்ட பொழுது இவங்களுக்கு எதிராக கூட்டம் கூட்டிட்டாங்க. கேட்ட பொழுது முகம் குப்புற விழுந்தான். பின்பு அவன் கோராகையும் அவனுடைய எல்லா கூட்டத்தையும் நோக்கி, நாளைக்கு கர்த்தர் தம்முடையவன் இன்னான் என்றும் தம் மண்டையிலே சேர தாம் கட்டளையிட்ட பரிசுத்தவான் இன்னான் என்றும் காண்பிப்பார். அப்பொழுது எவனை தெரிந்து கொள்வாரோ அவனை தம்மிடத்தில் சேர கட்டளையிடுவார். ஒன்று செய்யுங்கள், கோராகே, கோராகின் கூட்டத்தார்களே, நீங்கள் எல்லாரும் தூப கலசங்களை எடுத்துக்கொண்டு நாளைக்கு அவைகளில் அக்கினி போட்டு கர்த்தருடைய சந்நிதியில் தூபவர்க்கம் இடுங்கள். அப்பொழுது கர்த்தர் எவனை தெரிந்து கொள்வாரோ அவன் பரிசுத்தவானாயிருப்பான். லேவியின் புத்திரராகிய நீங்களே மிஞ்சி போகிறீர்கள் என்றான். இப்ப சொல்றாரு, நான் மிஞ்சி போகல, நீங்க தான் மிஞ்சி போறீங்க. ஏன்னா இந்த லேவியரை எல்லாம் தெரிந்தெடுத்தது, ஆரோனையும் அவனுடைய குமாரர்களையும் அபிஷேகம் பண்ணி தெரிந்தெடுத்தது ஆசாரிய ஊழியத்திற்கு கர்த்தர். அதனால இப்ப மோசே சொல்றாப்ல, நான் மிஞ்சி போகல, நீங்க தான் மிஞ்சி போகிறீர்கள். பின்னும் மோசே கோராகை நோக்கி, லேவியின் புத்திரரே கேளுங்கள், கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் பணிவிடைகளை செய்யவும் சபையாரின் முன்னின்று அவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யவும் உங்களை தம்மண்டையிலே சேர பண்ணும்படி இஸ்ரவேலின் தேவன் இஸ்ரவேல் சபையாரிலிருந்து உங்களை பிரித்தெடுத்ததும். அந்த பனிரெண்டு கோத்திரத்திலிருந்தும் லேவி கோத்திரத்தை கர்த்தர் தமக்கென்று அவருடைய வாசஸ்தலத்தின் பணிவிடைகளை செய்கிறதுக்கு, ஆரோனுக்கு வந்து காவலாக ஆரோனுடைய பணிவிடைகளை செய்வதற்கு, இந்த காரியங்களுக்காக கர்த்தர் தெரிந்தெடுத்தார். எண்ணாகமம் மூன்று ஆறுல, நீ லேவி கோத்திரத்தாரை சேர்த்து அவர்கள் ஆசாரியனாகிய ஆரோனுக்கு பணிவிடை செய்யும்படி அவர்களை நிறுத்துன்னு மோசேட்ட சொல்றாரு. அப்ப இந்த காரியங்களுக்காக தான் கர்த்தர் லேவியரை தெரிந்தெடுத்தார். அவர் உன்னையும் உன்னோடே கூட லேவியின் புத்திரராகிய உன்னுடைய எல்லா சகோதரரையும் சேர பண்ணினதும் உங்களுக்கு அற்ப காரியமோ? இப்பொழுது ஆசாரிய பட்டத்தையும் தேடுகிறீர்களோ? அந்த ஆசாரிய பட்டம் ஆசாரியனாக தெரிந்தெடுத்தது ஆரோனையும் அவனுடைய குமாரர்களையும். இப்போ உங்களுக்கு அதுவும் வேணுமோ அப்படின்னு கேக்குறாரு. மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல, ஆரோனையும் அவன் குமாரரையுமோ தங்கள் ஆசாரிய ஊழியத்தை செய்வதற்காக நியமிக்க கடவாய். அந்த ஊழியத்தை செய்யும்படி சேருகிற அந்நியன் கொலை செய்யப்பட கடவன் என்றார். சோ ஆசாரிய ஊழியம் செய்யறதுக்கு வேற யாராவது சேர்ந்தாங்கன்னா, லேவி கோத்திரத்திலேயே இருந்து யாரு சேர்ந்தாலும் அவர்கள் கொலை செய்யப்படுவார்கள். ஆரோனும் அவன் குமாரரும் தான் இந்த ஆசாரிய ஊழியத்தை செய்வதற்கு மோசேயின் மூலமாக கர்த்தர் சொல்லி தேர்ந்தெடுத்தது. இதற்காக நீயும் உன் கூட்டத்தார் அனைவரும் கர்த்தருக்கு விரோதமாகவே கூட்டம் கூடினீர்கள். ஆரோனுக்கு விரோதமாக நீங்கள் முறுமுறுக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம் என்றான். பின்பு மோசே எலியாபின் குமாரராகிய தாத்தானையும் அபிராமையும் அழைத்தனுப்பினான். அவர்கள், நாங்கள் வருகிறதில்லை, இந்த வனாந்தரத்தில் எங்களை கொன்று போடும்படி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலிருந்து எங்களை கொண்டு வந்தது அற்ப காரியமோ? எங்கள் மேல் துரைத்தனமும் பண்ண பார்க்கிறாயோ? அவங்க இப்ப என்ன சொல்றாங்க? எந்த தேசத்தை பாலும் தேனும் ஓடுற தேசம்னு சொல்றாங்க? எகிப்து. எங்க இருந்து கொண்டு வந்தாங்களா? வனாந்திரத்துல கொண்டு வந்தாங்களாம். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலிருந்து இவர்களை கொண்டு வந்தார்களாம். அப்ப எகிப்துல இவங்களுக்கு பாலும் தேனும் ஓடிக்கிட்டு இருந்ததா, அங்க இருந்து கொண்டு வந்தாங்களாம். எகிப்துல இருந்து இவர்கள் முறுமுறுப்பின் சத்தம், இவர்கள் கூக்குரல் சத்தம் தேவனுடைய சந்நிதியில் எட்டுனதுனால தேவன் தம்முடைய ஜனங்கள் மேல் இரக்கம் கொண்டு இந்த மோசேயை தலைவனாக அனுப்பி, ஆரோனையும் மோசேயுமாக அனுப்பி அவர்களை கர்த்தர் மீட்டு கொண்டு வந்தார். இப்போது இவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலிருந்து எங்களை கொண்டு வந்தது அற்ப காரியமோ? எண்ணாகமம் பதிமூணு இருபத்தி ஏழுல என்ன சொன்னாங்க? அவர்கள் மோசேயை நோக்கி, அவர்கள்னா அந்த தேசத்தை போய் கானான் தேசத்தை சுற்றி பார்த்து வந்த இஸ்ரவேல் புத்திரரின் தலைவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். அங்க சொன்னாங்க அந்த கானான் தேசம் பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். இங்க இந்த லேவியர் சொல்லுகிறாங்க, இந்த கோராக அவனோட கூட கூட சேர்ந்த கூட்டம் சொல்றாங்க, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல இருந்து எங்களை கொண்டு வந்தேன் அப்படின்னா எகிப்துல இருந்து எங்களை கொண்டு வந்தேன்னு சொல்றாங்க. மேலும் நீ எங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு வந்ததும் இல்லை, எங்களுக்கு வயல்களையும் திராட்சை தோட்டங்களையும் சுதந்திரமாக கொடுத்ததும் இல்லை. இந்த மனிதருடைய கண்களை பிடுங்க பார்க்கிறாயோ, நாங்கள் வருகிறதில்லை என்றார்கள். இந்த தாத்தானும் அபிராமையும் கத் இந்த மோசே கூப்பிடுறாரு, இங்க வாங்கன்னு ஆசரிப்பு கூடாரத்துக்கு கூப்பிடுறப்ப அவங்க வரமாட்டோம்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க இந்த பதில சொல்றாங்க, நாங்க அங்க நல்ல பாலும் தேனும் ஓடுற தேசத்துல இருந்தோம், நீ எங்களை பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு கொண்டும் போவல, எங்களுக்கு வயலையும் திராட்சை தோட்டத்தையும் தரவும் இல்ல, நீ இந்த எல்லா மனிதருடைய கண்களையும் தான் பிடுங்க பாக்குற, நாங்க ஒண்ணும் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பொழுது மோசேக்கு கடும் கோபம் உண்டது. அவன் கர்த்தரை நோக்கி, அவர்கள் செலுத்தும் காணிக்கையை அங்கீகரியாதிருப்பீராக, நான் அவர்களிடத்திலே ஒரு கழுதையை முதலாய் எடுத்துக்கொள்ளவில்லை, அவர்களில் ஒருவனுக்கும் யாதொரு பொல்லாப்பு செய்யவும் இல்லை என்றான்.
பின்பு மோசே கோராகை நோக்கி, நீயும் உன் கூட்டத்தார் யாவரும் நாளைக்கு கர்த்தருடைய சந்நிதியில் வாருங்கள். நீயும் அவர்களும் ஆரோனும் வந்திருங்கள். அப்ப கோராகு வரணும், கோராகின் கூட்டம், ஆரோன் எல்லாரும் கர்த்தருடைய சந்நிதிக்கு வரணும், நாளைக்கு வாருங்கள்னு சொல்றாப்ல மோசே. உங்களில் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் தூப கலசங்களை எடுத்து அவைகளில் தூப வர்க்கத்தை போட்டு தங்கள் தங்கள் தூப கலசங்களாகிய இருநூற்றி ஐம்பது தூப கலசங்களையும் கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வர வேண்டும். நீயும் ஆரோனும் தன் தன் தூப கலசத்தை கொண்டு வாருங்கள் என்றான். கோராகும் கொண்டு வரணும் தூப கலசத்தை, ஆரோனும் கொண்டு வரணும், மற்ற இருநூற்றி ஐம்பது பேரும் கொண்டு வரணும். அப்ப இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் மொத்தம் தூப கலசங்களை கொண்டு வர வேண்டும். அப்படியே அவரவர் தங்கள் தங்கள் தூபகலசங்களை எடுத்து அவைகளில் அக்கினியையும் தூப வர்க்கத்தையும் போட்டு ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக வந்து நின்றார்கள். மோசேயும் ஆரோனும் அங்கே நின்றார்கள். அவர்களுக்கு விரோதமாக கோராகு சபையை எல்லாம் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக கூடி வரும்படி செய்தான். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை சபைக்கெல்லாம் காணப்பட்டது. அப்ப இந்த கோராகு என்ன பண்றான்? இஸ்ரவேல் புத்திரன் சபையெல்லாம் கூப்பிடுறான், வாங்க நீங்க வந்து பாருங்க அப்படின்னு எல்லாரையும் இந்த ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக கூடி வரும்படி செய்தான். ஆனா மோசே யார கூப்பிட்டான்? இவங்க இருநூற்றி ஐம்பது பேரு, கோராகு, ஆரோன், நீங்க இவ்வளவு பேரும் தூப கலசத்தை பிடிச்சிட்டு வாங்க, ஆசரிப்பு கூடார வாசலுக்கு வாங்கன்னா. ஆனா இந்த கோராகு எல்லாரையும், சபை எல்லாரையும் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு கூப்பிட்டான். கர்த்தருடைய மகிமை சபைக்கெல்லாம் காணப்பட்டது. கர்த்தர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி, இந்த சபையை விட்டு பிரிந்து போங்கள், ஒரு நிமிஷத்திலே அவர்களை அதமாக்குவேன் என்றார். அப்பொழுது அவர்கள் முகங்குப்புற விழுந்து, ரெண்டு பேரும் ஆரோனும் மோசேயும் முகங்குப்புற விழுந்து, தேவனே, மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே, ஒரு மனிதன் பாவம் செய்திருக்க சபையார் எல்லார் மேலும் கடுங்கோபம் கொள்வீரோ என்றார்கள். ஒரு மனுஷன் பாவம் செய்யறான், இந்த கோராகு பாவம் செய்யறான், எல்லாரையும் கூட்டி இந்த மாதிரி பண்றான், அதுக்காக சபையார் எல்லார் மேலும் கடுங்கோபம் கொள்வீரோ என்றார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, கோராகு, தாத்தான், அபிராம் என்பவர்களுடைய வாசஸ்தலத்தை விட்டு விலகி போங்கள் என்று சபையாருக்கு சொல் என்றார். உடனே மோசே எழுந்திருந்து தாத்தான், அபிராம் என்பவர்களிடத்தில் போனான். இஸ்ரவேலின் மூப்பரும் அவனை பின் சென்று போனார்கள். போய் தாத்தான் அபிராம் அவர்களுடைய கூடாரத்தை விட்டு, வாசஸ்தலத்தை விட்டு எல்லாரையும் விலகி போங்க அப்படின்னு சொல்றாப்புல. கோராகு, தாத்தான், அபிராம் இவர்களுடைய வாசஸ்தலம் கூடாரத்தை விட்டு இஸ்ரவேல் மூப்பரும் அவங்க பின்னாடி போறாங்க, மோசேயின் பின்னாடி. அவன் சபையாரை நோக்கி, இந்த துஷ்ட மனிதரின் சகல பாவங்களிலும் நீங்கள் வாரிக்கொள்ளப்படாதபடிக்கு அவர்கள் கூடாரங்களை விட்டு விலகி அவர்களுக்கு உண்டானவைகளில் ஒன்றையும் தொடாதிருங்கள் என்றான். அந்த அவங்களோட எந்த திங்ஸையும் நீங்க தொற்றாதீங்க அப்படின்னு சபையாருக்கு மோசே சொல்லுகிறான்.
அப்படி அவர்கள் கோராகு, தாத்தான், அபிராம் என்பவர்களுடைய வாசஸ்தலத்தை விட்டு விலகி போனார்கள். தாத்தானும் அபிராமும் வெளியே வந்து தங்கள் பெண் ஜாதிகள், பிள்ளைகள், குழந்தைகளோடும் தங்கள் கூடார வாசலிலே நின்றார்கள். கோராகு பிள்ளைகளோடு பெண் ஜாதிகளோடு வந்து நிற்கல. தாத்தானோ அபிராமோ அவனோட கூடாரத்துக்கு வெளியே வந்து தங்கள் பெண் ஜாதிகள், பிள்ளைகள், அப்ப நிறைய பெண் ஜாதிகள் இருந்திருக்காங்க, பிள்ளைகள் எல்லாரோட சேர்ந்து வந்து வெளியே கூடார வாசல்ல நிக்கிறாங்க. அப்பொழுது மோசே, இந்த கிரியைகளை எல்லாம் செய்கிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினார் என்றும் அவைகளை நான் என் மனதின்படியே செய்யவில்லை என்றும் நீங்கள் எதினாலே அறிவீர்கள் என்றால், இதெல்லாம் நானா செய்யல, கர்த்தர் என்கிட்ட சொல்றத நான் செய்யறேன், எது அதை நீங்க எப்படி அறிய போறீங்க அப்படின்னா, சகல மனிதரும் சாகிறபடி இவர்கள் செத்து சகல மனிதருக்கும் நேரிடுகிறது போல இவர்களுக்கும் நேரிட்டால் கர்த்தர் என்னை அனுப்பவில்லை என்று அறிவீர்கள். நார்மலா இவங்க செத்தாங்கன்னா, சாதாரணமா இறந்து போனாங்கன்னா கர்த்தர் என்னை அனுப்பவில்லை என்று அறிவீர்கள். கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிடச் செய்வதால் பூமி தன் வாயை திறந்து இவர்கள் உயிரோடே பாதாளத்தில் இறங்கத்தக்கதாக இவர்களையும் இவர்களுக்கு உண்டான யாவையும் விழுங்கி போட்டதேயானால் இந்த மனிதர் கர்த்தரை அவமதித்தார்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்றான். கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்ய போறாரு. பூமி அதோட வாயை திறந்து இவங்களை எல்லாரையும் விழுங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, விழுங்கி எல்லாரோடையும் இவருடைய திங்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து விழுங்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த மோசே சொல்றாப்ல. அதனால அப்படி செய்தாருன்னா கர்த்தர் செய்யும்போ இவங்க எல்லாரும் கர்த்தரை அவமதித்தாங்க அப்படின்னு நீங்க அறிந்து கொள்வீங்க, சபையார் அறிந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்றாரு. அவன் இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி முடித்த உடனே அவர்கள் நின்றிருந்த நிலம் பிளந்தது. பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராகுக்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களையும் விழுங்கி போட்டது. இந்த நின்றிருந்த நிலம் பிளந்தது. வேதாகமத்தில் முதல் முதல் நிலநடுக்கம், எர்த்குவேக் இதுதான். அவர்கள் தங்களுக்கு உண்டானவை எல்லாவற்றோடும் உயிரோடே பாதாளத்தில் இறங்கினார்கள். பூமி அவர்களை மூடி போட்டது. இப்படி சபையின் நடுவிலிருந்து அழிந்து போனார்கள். அவர்களை சுற்றிலும் இருந்த இஸ்ரவேலர் யாவரும் அவர்கள் கூக்குரலை கேட்டு பூமி நம்மையும் விழுங்கி போடும் என்று சொல்லி ஓடினார்கள். அவர்களை பூமி தன்னுடைய வாயை திறந்து பிளந்து இவர்களை எல்லாரும் சபையின் நடுவிலிருந்து விழுங்குறப்போ அவங்க கூக்குரல் அழு சத்தம் போடுறாங்க. ஏன்னா அவங்க சாக போறாங்க. அப்போ அந்த கூக்குரலை கேட்டு பூமி நம்மையும் விழுங்கி போடுமோ அப்படின்னு சொல்லி அந்த ஜனங்கள், சுத்தி இருந்த ஜனங்கள் எல்லாம் ஓடுகிறார்கள். அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு தூபம் காட்டின இருநூற்றி ஐம்பது பேரையும் பட்சித்து போட்டது. அந்த கூட்டமா இருநூற்றி ஐம்பது பேர் வந்தாங்க இல்லையா, பிரபலமானவர்கள், தலைவர்கள், இவர்களை எல்லாரையும் வந்து அந்த அக்னி கர்த்தருடைய சமூகத்திலிருந்து சந்நிதியிலிருந்து அக்கினி வந்து இவங்க எல்லாரையும் இருநூற்றி ஐம்பது பேரையும் பட்சித்து போட்டது. பதினொன்னாவது அதிகாரத்திலையும் பார்த்தோம், கர்த்தருடைய அக்கினி அவர்களுக்குள்ளே பற்றி இருந்து பாளையத்தின் கடைசியில் இருந்த சிலரை பட்சித்தது. அங்க வந்து இவங்க இறைச்சிக்காக முறுமுறுத்தாங்க. அப்ப கர்த்தருடைய அக்கினி பட் அந்த பற்றி எரிந்து பாளையத்தின் கடைசியில இருந்த சிலரை பட்சித்தது. கர்த்தருடைய அக்கினி அவர்களுக்குள்ளே பற்றி இருந்தனால அந்த இடத்துக்கு தபேரான்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு பதினொன்னாவது அதிகாரத்துல பார்த்தோம். இங்க கர்த்தருடைய சந்நிதியில இருந்த அக்கினி வந்து இந்த இருநூற்றி ஐம்பது பேரையும் பட்சித்து போட்டது. மற்றவங்க அவங்கள எல்லாரையும் அந்த நிலம் பிளந்து பூமி தன் வாயை திறந்து அவர்களை விழுங்கி போட்டது. பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, அக்கினிக்குள் அகப்பட்ட தூப கலசங்களை எடுத்து அவைகளில் இருக்கிற அக்கினியை அப்பாலே கொட்டு போடும்படி ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் எலெயாசாருக்கு சொல். அந்த தூப கலசங்கள் பரிசுத்தமாயின. ஏன்னா அந்த தூப கலசங்கள் இப்போ கர்த்தருடைய சந்நிதியில வந்ததுனால அவைகளெல்லாம் பரிசுத்தமாயின. தங்கள் ஆத்துமாக்களுக்கே கேடுண்டாக்கின அந்த பாவிகளின் தூப கலசங்களை பலிபீடத்தை மூடத்தக்க தட்டையான தகடுகளாய் அடிக்க கடவீர்கள். அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் அவைகளை கொண்டு வந்ததனால் அவைகள் பரிசுத்தமாயின. அவைகள் இஸ்ரவேல் புத்திரருக்கு ஒரு அடையாளமாயிருக்கும் என்றார். இந்த காரியங்கள் எல்லாம் நடந்தது கர்த்தருக்கு, கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக பேசக்கூடாது, எதிர்த்து நிற்கக்கூடாது அப்படின்னு உள்ளத இந்த ஜனங்கள் அறியும்படியாக இன்னைக்கு கூட நமக்கு இது ஒரு பாடமா, ஒரு எடுத்துக்காட்டா இருக்குது. எந்த ஊழியக்காரர்களுக்கும் கருத்து கர்த்தர் தெரிந்து கொண்ட எந்த தாசனுக்கும் விரோதமாக நாம் பேசவும் கூடாது, எதுவும் செய்யவும் கூடாது என்பது நமக்கு ஒரு அடையாளமா இந்த காரியங்களும் இருக்கு. அப்படியே ஆசாரியனாகிய எலெயாசார் சுட்டெரிக்கப்பட்டவர்கள் கொண்டு வந்திருந்த வெண்கல தூப கலசங்களை எடுத்து ஆரோனின் புத்திரராய் இராத அந்நியன் ஒருவனும் கர்த்தருடைய சந்நிதியில் தூபம் காட்ட வராதபடிக்கும், கோராகை போலும் அவன் கூட்டத்தாரை போலும் இராதபடிக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கு ஞாபக குறியாய் இருக்கும் பொருட்டு கர்த்தர் மோசேயை கொண்டு தனக்கு சொன்னபடியே அவைகளை பலிபீடத்தை மூடும் தகடுகளாக அடிப்பித்தான். யாருமே ஆரோன் புத்திரர், ஆரோன் ஆரோனின் புத்திரர் மட்டும்தான் கர்த்தருடைய சந்நிதியில் தூபம் காட்ட வரலாம். அதை தவிர லேவியராக இருந்தால் கூட யாரும் வரக்கூடாது அப்படின்னு இஸ்ரவேல் புத்திரருக்கு இது ஒரு ஞாபக குறியா இருக்கணும் அப்படின்னு அந்த தூப கலசத்தினுடைய அந்த இத வெண்கலத்தை எல்லாம் எடுத்து அது பலிபீடத்தை மூடக்கூடிய தகடுகளாக அடிப்பித்தான். மறுநாளில் இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து, திரும்ப நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பது வரைக்கும் திரும்பவும் இஸ்ரவேல் சபையார் முறுமுறுக்க தொடங்குறாங்க.
அன்னைக்குதான் இப்ப கோராகின் கூட்டம் அவன் எல்லாம் நல்லா பிளந்து அவங்களை எல்லாம் விழுங்கிடுச்சு. அந்த தூப கலசம் கொண்டு வந்தவங்களை எல்லாம் அந்த இருநூற்றி ஐம்பது பேரையும் கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்னி வந்து எல்லாரையும் பட்சித்து போட்டது. எல்லாம் முடிஞ்சுது. மறுநாள்ல திரும்பவும் இஸ்ரவேலின் புத்திரர் சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுக்கிறாங்க. நீங்கள் கர்த்தரின் ஜனங்களை கொன்று போட்டீர்கள் என்றார்கள். இவங்க நைட் ஃபுல்லா யோசித்திருப்பாங்க, நாளைக்கு என்ன சொல்லலாம்னு. எவ்வளவு தூரம் கர்த்தர் தண்டித்தாலும் ஆனால் அவர் இரக்கம் செய்கிற தேவன். ஆனா இந்த ஜனங்கள் அவர்களுடைய இருதயங்கள் கல்லான இருதயங்களாக திரும்பவும் திரும்பவும் அதே காரியங்களை செய்கிறார்கள். இவங்க திரும்பவும் கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமா, கர்த்தர் தெரிந்து கொண்ட பிள்ளைகளுக்கு விரோதமா திரும்பவும் முறுமுறுக்கிறார்கள். சபையார் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூடிய ஆசரிப்பு கூடாரத்துக்கு நேரே பார்க்கிற போது மேகம் அதை மூடினது, கர்த்தரின் மகிமை காணப்பட்டது. இவங்க எல்லாம் கூட்டம் கூடுறாங்க திரும்பவும் இவங்க ரெண்டு பேருக்கும் விரோதமா, மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமா கூடிட்டு ஆசரிப்பு கூடாரத்துக்கு நேரா பார்த்தா அங்க வந்து கத் மேகம் அதை மூடுது, ஆசரிப்பு கூடாரத்தை மூடி கர்த்தருடைய மகிமை காணப்படுது. மோசேயும் ஆரோனும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக வந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த சபையாரை விட்டு விலகி போங்கள், ஒரு நிமிஷத்தில் அவர்களை அதமாக்குவேன் என்றார். அவர்கள் முகங்குப்புற விழுந்தார்கள். இது இப்போ இதே அதிகாரத்துல ரெண்டாவது தடவை கர்த்தர் சொல்றாரு, அவங்கள விட்டு விலகி போங்க, ஒரு நிமிஷத்துல அவர்களை அதமாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டாவது முறையா இதே அதிகாரத்துல கர்த்தர் சொல்றாரு. மோசே ஆரோனை நோக்கி, நீ தூப கலசத்தை எடுத்துக்கொண்டு பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை அதில் போட்டு அதன் மேல் தூப வர்க்கம் இட்டு சீக்கிரமாய் சபையினிடத்தில் போய் அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய். கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கடும் கோபம் புறப்பட்டது, வாதை தொடங்கிற்று என்றான். கர்த்தரிடத்திலிருந்து கோபம் புறப்பட்டாச்சு, வாதை தொடங்க போகுது, நீ உடனே தூப கலசத்தை எடுத்து அதுல பலிபீடத்துல இருக்கிற அக்கினியை போட்டு தூப வர்க்கம் போட்டு இந்த சபையினிடத்துல ஜனங்களுக்கிடத்துல ஓடிப்போ, அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய் அப்படின்னு சொல்றான். எண்ணாகமம் எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல, லேவியர் இஸ்ரவேல் புத்திரருடைய பணிவிடையை ஆசரிப்பு கூடாரத்தில் செய்யும்படிக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கும் இஸ்ரவேல் புத்திரர் தாங்களே பரிசுத்த ஸ்தலத்தில் சேருகிறதுனால் இஸ்ரவேல் புத்திரரில் வாதை உண்டாகாதபடிக்கும் லேவியரை அவர்களிருந்து எடுத்து ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் தத்தமாக கொடுத்தேன். சோ இங்க வந்து பாவ நிவர்த்தி செய்யறதுக்கு இந்த ஆரோன் ஓடுறாப்ல. மோசே சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபையின் நடுவில் ஓடினான். ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கி இருந்தது. அவன் தூப வர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்து செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான். அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. கோராகின் காரியத்தை நிமித்தம் செத்தவர்கள் தவிர அந்த வாதையினால் செத்து போனவர்கள் பதினாலாயிரத்து எழுநூறு பேர். வாதை நிறுத்தப்பட்டது. ஏன்னா இப்போ ஆரோன் போய் செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்னான், வாதை நிறுத்தப்பட்டது. அப்பொழுது ஆரோன் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு மோசேயினிடத்தில் திரும்பி வந்தான். அந்த வாதை நிறுத்தப்பட்டவுடன் மோசே அந்த ஆரோன் மோசேயினிடத்தில் திரும்பி வருகிறான். இப்ப கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் கர்த்தருடைய ஜனங்களுக்காக சபைகளுக்காக சபையின் மக்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிற போது கர்த்தர் அந்த ஜனங்களை அந்த வாதையிலிருந்து, அந்த துன்பத்திலிருந்து விடுவிக்கிறார் என்பதும் தெரிய வருகிறது. குறிப்புகள். பூமி தன் வாயை திறந்து கோராகு, தாத்தான், அபிராம் அவர்கள் வீடுகள், கோராகுரிய எல்லா மனிதர், அவர்களுக்கு உண்டான சகல பொருட்கள் எல்லாவற்றையும் விழுங்கி போட்டது. அவர்கள் தங்களுக்கு உண்டானவை எல்லாவற்றோடையும் உயிரோட பாதாளத்தில் இறங்குனாங்க. ஏன் இறங்குனாங்க? ஆரோனுக்கும் மோசேக்கும் விரோதமாக அவங்க கூட்டம் கூடி அவர்களை உயர்த்தினார்கள். அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு தூபம் காட்டின இருநூற்றி ஐம்பது பேரையும் பட்சித்து போட்டது. ஏன் இந்த இருநூற்றி ஐம்பது பேரோடையும் பட்சித்து போட்டது? கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக யாராவது கூடுறதுக்கு கூப்பிடுற போது உடனே போயிடுறது யோசிக்காம இந்த இருநூற்றி ஐம்பது பேரும் கோராக கூப்பிட்டோன்னா போயிட்டாங்க. அப்படி போனதுனால தேவையில்லாத தகுதி இல்லாத ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு இவங்களுக்குள்ள ஒரு இது இருந்தது. அதனால கர்த்தர் இவங்க இருநூற்றி ஐம்பது பேரையும் பட்சித்து போட்டார் அக்னியினால. இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமா முறுமுறுத்ததுனால கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து வாதை தொடங்குச்சு. வாதையினால பதினாலாயிரத்தி எழுநூறு பேர் செத்து போனாங்க. ஏன் செத்து போனாங்க? அவருடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமா முறுமுறுத்தாங்க. நாமும் இந்த இந்த அதிகாரத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் ஊழியம் செய்வதற்காக, அவருடைய ஊழியத்தை செய்வதற்காக தெரிந்தெடுத்த பிள்ளைகளுக்கு விரோதமாக, மேபி அவர்களும் மனிதர்கள் தான், குறைபாடுகள் இருக்கலாம், அவர்களுக்கு விரோதமாக நம்முடைய ஆயுசு இருக்கிறது வரைக்கும் அவர்களுக்கு விரோதமாக பேசாமல், அவர்களை தேவையில்லாத காரியங்களை சொல்லி திட்டாமல் பரிசுத்தத்தை காத்து நடந்தோமானால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கும் கிடைக்கும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு எடுத்து பயன்படுத்துவாராக. ஆமேன்.